சிம்மராசி. இப்போ சிம்மம் வந்து நம்ம வந்து October 2025 அப்படின்னு பார்த்தோம்னா, தொடர்ந்து இந்த வருஷத்தில் அதிகப்படியான மாதங்கள் சிம்மத்துக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு வயலின் வாசிக்கிற மாதிரி தான் இருக்குது. சோக கீதமாக எல்லாம் வயலின் வாசிக்கிற மாதிரி இருக்குது. பட் அது இந்த அக்டோபரில் ஏதாவது மாற்றம் வருமானு பர்சனலாகவே சிம்மராசியை சேர்ந்தவங்களாம் எனக்கு வந்து கேட்டதுனால நான் சொல்கிறேன். சூரியன் வந்து உங்களுக்கு வந்து கேதுவோட இல்லை, கன்னியில் தான் இருக்கார். இப்போ சூரியன் வந்து உங்களுக்கு 17 அக்டோபரில் நீச்சம் அடைவார். ஒரு வீக்கஸ்ட் ஹவுஸை தான், அதான் ரொம்ப வீக்காக இருக்கிற ஒரு வீடுன்னு சொல்லலாம். அப்போது அந்த இடத்துக்கு போகும்போது சூரியன் முழு பலத்தோடு இல்லை. ப்ளஸ் வந்து சூரியன் வந்து உங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா நீச்சம் மட்டும் கிடையாது, அது மூன்றாம் இடமாக மறைவாகவும் இருக்குது. இப்போ பலமும் இல்லை, ஒரு ஆற்றலும் இல்லை, ஒரு தைரியம் இல்லை, அந்த மாதிரி இடத்துல சூரியன் இருக்குது. இது சூரியன் மட்டும் வச்சு நம்ம கால்குலேஷன் போயிடலாமான்னா போக முடியாது. மற்ற டிரான்சிட்லாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சனி ரிமைன்ஸ் the same. அதே எட்டாவது வீட்டில் உட்காந்து நான் நகரவே மாட்டேன், உன்னை ஒரு வழி பண்ணால் விட மாட்டேன்னு சனி உட்காந்துருக்காரு. ராகுக்கு இது 1 and 7ல் குழப்பத்தை சுற்றி சுற்றி கொண்டு வருது. இது ராகுக்கு இது செய்கிற வேலைகள். இந்த மாதம் ஆதரவாக ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத அந்த ஹாரோஸ்கோப்பில் ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா, செவ்வாய் வந்து உங்களுக்கு துலாமில், அந்த துலாம்ன்றது தேர்ட் ஹவுஸு, மூன்றாம் இடத்துல ஒரு சப்போர்ட்டிங் ரோல் ப்ளே பண்ணோம்னா ஏதோ பாதி சப்போர்ட் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்ருக்கு. புதனும் தேர்ட் ஹவுஸில் தான் இருக்கும். இந்த ரெண்டும் ஷிஃப்ட் ஆகிறதுக்கே 24th 27th ஆகிடும். அப்போ சூரியனுக்கு வந்து இருக்கிற ஒரே நம்ம நம்பிக்கை யார் மேலே இருக்கும் அப்படின்னா குரு மட்டும்தான். நீயாவது என்னை காப்பாற்று அப்படிங்கிற மாதிரி இந்த சிம்மத்தில் பிறக்கிறவங்களுக்கு இந்த குருவுடைய சப்போர்ட் தேவைப்படுது. அக்டோபர் 19th வரைக்கும் ஒன்றும் கவலை இல்லை. குரு 11th ஹவுஸில் எங்கே இருந்தாலும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அவர் வந்து எந்த தடையாக இருந்தாலும் எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலுமே இந்த குரு தாங்கி பிடிச்சி நிறுத்துவார் உங்களை. அக்டோபர் 19th வரைக்கும் காப்பாற்றிடுவார். கரெக்டாக 19th அன்னைக்கு குரு வந்து 12th ஹவுஸில் வந்துடும். உச்சமாகும், பட் 12th ஹவுஸ்க்கு வந்துடும். இப்போ சிம்மத்துக்கு கால்குலேஷன் படி போட்டிங்கன்னா அங்கே 8ல் சனி, இங்கே 12ல் குரு, சூரியன் 3ல் மறைவு நீச்சம், செவ்வாய் மறுபடியும் 3ல், சுக்கிரன் நீச்சம். அது 9th of October வந்து சுக்கிரன் நீச்சம். அதுக்கு அடுத்தது புதன் தேர்ட் ஹவுஸில், அப்புறம் ஃபோர்த் ஹவுஸ் தான் ஷிஃப்ட் ஆகுது. சந்திரன் நீங்கள் சொல்லவே வேணாம். ராகு கேது 1 7. அப்போ எப்படி வந்து சிம்மத்துக்கு வந்து எல்லா நன்மைகளுக்கு உண்டான எந்த லிஸ்ட்டுமே எழுத முடியாத ஒரு தருணமாக தான் இப்போ வந்திருக்கு. அக்டோபர் மாதம் சிம்மத்தில் பிறந்த சிம்மராசி, சிம்ம லக்னம், குறிப்பாக அந்த சூரியனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் அவ்வளவு நல்ல மாதமாக, ரொம்ப விசேஷமான மாதமாக தெரியல. இப்போ என்னுடைய ஒரு கைண்டு ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, எப்பவுமே அபூர்வமாக சில சமயத்தில் சில ராசிகளுக்கு மட்டும் எல்லா கோள்களும் கொஞ்சம் ஒரு மாதிரி சரியில்லாத பொசிஷன் போகும். இப்போ கூட ரொம்ப மோசமாலாம் இல்லை. குரு வந்து விரயத்தை கொடுக்குறாரு, சனி தடையை கொடுக்குறாரு, கேது குழப்பத்தை கொடுக்குறாரு, ராகு வந்து நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலுமே அதை பல முறை சோதிக்கிறாரு, சுக்கிரன் அதிர்ஷ்டத்தை கொடுக்கல.
சூரியன் தைரியத்தை கம்மி பண்ணுது, செவ்வாய் வந்து சப்போர்ட்டை வந்து 50-50 கொண்டு போகுது, புதன் மட்டும் அறிவை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுது புரியாமல் முழிக்குது. அப்படி தான் இருக்குது இந்த மாதம். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஒரு வேலை விஷயமா இருக்கட்டும், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற விஷயமா இருக்கட்டும், இல்லை ஒரு வெஹிக்கிள் வாங்குற விஷயமா இருக்கட்டும், ஒரு படிப்பு, ஒரு எக்ஸாம் எழுதுறதா இருக்கட்டும், ட்ராவல் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு வீடு புக் பண்ணுறீங்க, இல்லை வெஹிக்கிள் வாங்க நினைக்கிறீங்க, இல்லைனா வந்து ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க, ஒருத்தருக்கு பணம் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க, கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அண்ட் ஒரு பதவிக்காக எதிர்பார்க்குறீங்க, ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க, ரிலேஷன்ஷிப்பில் family relationship, husband wife relationship, understanding, love relationship, இதில் ஏதாவது ஃபேவராக இருக்கும்னு நினைக்கிறீங்க. இது எல்லாம் பார்க்கும்போது ஒரே வார்த்தையில் சொல்லணும், சிம்மத்துக்கு ஒன் வேர்ட் ஆன்சர் அப்படின்னா அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. இது வந்து கிட்டத்தட்ட அந்த தவ வாழ்க்கையை வாழ்கிறது மாதிரி அமைதியாக அந்த மாதத்தை கடந்து போங்க. உங்களோட டெய்லி ரொட்டீன் என்ன, அந்த டெய்லி ரொட்டீனை மட்டும் அழகாக பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அதுலேயே நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரும், குழப்பம் வரும், பயம் வரும், இடைஞ்சல் வரும், இடையூறு வரும், என்ன வேணால் டிஸ்டர்பன்ஸ் வரும். அது எதையுமே இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுடுங்க. அப்போ நல்ல பலன் சொல்கிற மாதிரி அக்டோபர் மாதத்தில் பெருசாக ரிசல்ட்ஸ் இல்லை. பட் இது அப்படியே நவம்பரில் இருக்காது, சேஞ்ச் ஆகும். அது என்னங்கிறத நம்ம அப்சர்வ் பண்ணுவோம். ஸோ சிம்மம் மீண்டும் ஒரு முறை ரிப்பீட் பண்ணுறேன், மேரேஜ் பிளான் வச்சுருக்கீங்க, சைல்ட் பர்த் பிளான் வச்சுருக்கீங்க, ஒரு நியூ ப்ராஜெக்டை வந்து எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க. ஏன்னா கெட்ட நேரம் நடக்கும்போது தான் நம்ம கிட்ட இருக்கிற காசெல்லாம், ஏன்னா பேர்த் சார்ட்டில் தோஷம் அடைஞ்ச ஜாதகம் என்ன பண்ணணும், நம்ம கிட்ட இருக்கிற காசெல்லாம் கொண்டு போய் போட வச்சிடும். உஷார், கூடுதல் கவனம், கூடுதல் விழிப்புணர்வு அப்படின்னு மட்டும் தான் நான் சொல்கிறேன். இதை சின்சியராக ஃபாலோ பண்ணிங்கன்னா எந்த ட்ரபுளும் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து.